இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்குல்ல? Happy anniversary.
Happy anniversary.
ஓராயிரம் ஆண்டுகள் சேமித்த காதல் இது. நூறாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் வாழும் இது.
கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சாரம் சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்ன.
சரி, என்ன அம்மா அப்பா வணக்கம். கொஞ்சம் அடங்குங்க, மிக்கி இவர்கள் பாவம் வயசு போன காலத்துல கொஞ்சம் மெல்லமா மெல்லமா. அவருக்கும் 54 வயசு என்னவோ. உங்களுக்கு எத்தனை வயசு? உங்களுக்கு எத்தனை வயசப்பா வயசு?
எத்தனை? 72.
78. அவருக்கு 87. ஆனால் கொஞ்சம் துடியாட்டமான. என்ன அம்மாவுக்கு எத்தனை வயசு?
70.
70. சரி, அப்ப ரெண்டு பேரையும் விட மூக்கு மிக்கி. சரி, அதனால மரியாதை கொடுங்க, மரியாதை மிக்கியா. சரி, நான் சும்மா சொன்னாங்க. சரி, என்னால் சேர்ந்து இருந்தா நான் ஓரளவுக்கு தெரியும், ஹைட் அவர் ஒழுங்குதான் தெரியாது, அதனாலதான் பக்கத்துல உட்காராஜிடம். சரி, இப்ப ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். 50வது திருமணம் என்ன? அப்படியா? வாழ்க்கையில இப்ப எல்லாம் இளம் ஜோடிகள் நிறைய சண்டை சச்சரவு. வாழ்க்கையில வயசு போனா பிறகு டிவோர்ஸ் வரால் நிக்கிறேன் இப்ப. ஆனால் 50 வருஷம் என்று சும்மா இல்லை. என்னப்பா அவ்வளவு காலம் ஒற்றுமையா எனக்கு நீ உனக்கு நான் எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டு இந்த மாதிரி வாழ்ன்றது எல்லாராலும் இயலாது. அதனால இந்த மாதிரி கொண்டாட்டங்கள் இடம்பெறும் பொழுது நாங்கள் வாரது எங்களுக்கு பெரிய உதாரணம். நீங்க எல்லாம் இப்படியும் வாழலாம், என்ன இருந்தாலும் சகிச்சு கொண்டு வாழலாம். என்ன ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்டுருவோம் அம்மாட்டையும் அப்பாட்டையும். கிட்டத்தட்ட 50 வருஷம் தாண்டிட்டீங்க, உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இவ்வளவு ஸ்மூத்தா போச்சு, என்ன காரணம்?
பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தா
பிள்ளைகள் மகிழ்ச்சியா இருக்கணும், அதே கூட உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடாது, அதுக்கு என்ன காரணம்?
சந்தோஷமா அவர் நல்லா இருக்கிறவங்க சந்தோஷம்.
விட்டு கொடுத்து போகணும். Very good. எல்லாம் கைடு போடுங்க. சரி, விட்டு கொடுப்புன்றது மிக முக்கியம். என்ன இதுல அப்பா கோபம் இருந்தா அம்மா விட்டு கொடுத்து போவா, அப்படித்தானே? அம்மா கோபம் இருந்தா அப்பா விட்டு கொடுத்து போவா, அப்படித்தானே? Very good. அப்படி ரெண்டு பேருமே மாறி மாறி விட்டு கொடுத்து போட்டிக்கு போட்டி விட்டு போகணும், அப்படித்தானே? சரி, இந்த விஷயம் எல்லாருக்குமே போய் சேரட்டும். ரைட்டா? ஆனா இன்றைக்கு கொஞ்சம் அழகா இருக்கீங்க. நான் அன்றைக்கு மனக்கூலத்துல பார்த்த மாதிரி கிடக்கு. அதே வேட்டி ஷர்ட்டு, அம்மா கொஞ்சம் மேக்கப் தான் கம்மி, இல்லைன்னா நெருப்பா இருக்கும்.
சரி, அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். சரியா? அது மனக்கோலத்துல ஃபர்ஸ்ட் டைம் வந்த ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா? அதை திருப்பி கொண்டு வரலாம். ஆனால் அதை பாக்குற மாதிரி ஒண்ணு செய்யணும் என்ன? சரி, உங்களை பாக்குற பொழுது எனக்கு நிறைவா இருக்கு. இன்றைக்கு எனக்கு தான் சர்ப்ரைஸ். இந்த மாதிரி விஷயங்களை பாக்குறது எவ்வளவு அப்ரேஷன் தெரியுமா? என்ன ரைட். இப்ப ரெண்டு பேருக்கும் நாங்கள் ஒரு ஆளை கொண்டு தான் மிக்கி வேண்டி விடுவோம். ஆளுக்கு வேண்டு. சரி, ஆளுக்கு கொண்டு வேணும். சூப்பர். இருங்க இருங்க, நீங்க இருங்க. ரைட், அம்மா வேணும் கொண்ட. சிறப்பு. வா, அப்ப ரெண்டு பேருக்கும் அழகான லக்குமி வந்திருக்கான். சரியா? லக்குமி சும்மா வரையில ரெண்டு பேருக்கும் சரிசமனா மொய் கொண்டு வந்திருக்கான். என்ன கொண்டு வந்திருக்கா? மொய். அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு, பவாதி. அதை சேர்த்தா உங்களுடைய பர்த்டே தரும், உங்களுடைய சாரி உங்களுடைய அனிவர்சரி டேட் தரும். சரியா? ரைட். அப்ப லக்குமி ஏன் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா நிறைய செல்வங்கள் சேரட்டு பண்றதுக்காக. அம்மாவும் தங்க லட்சுமி மாதிரி தான் கிடக்க, கள்ளத்துல தங்கம் மின்னது. சரி, அம்மாக்கு என்ன பேர்?
ஜெயராஜ்.
ராணி. ராணி மகா ராணி, இங்கிலாந்து ராணி, வேக வேகமாக வந்த எலிசபெத் ராணி. அப்படியே. சரி, அப்பாக்கு என்ன பேர்?
சிவபாலகிருஷ்ணன்.
வா, கண்ணன் தானே. கிருஷ்ணா. சரி, கிருஷ்ணன் பிடிச்ச கடவுள் தான். சரியா? கிருஷ்ணனுக்கு ஒரு அழகான ராணி. இந்த வாழ்க்கைக்கு காதல் ராணி கண்டிப்பா தேவை. இல்லைன்னா படியல் மேல காதல் ராணி இல்லையே என்று பாட்டு படிச்சுட்டு தெரிய வேண்டியதுதான். அப்ப அந்த பல்லு ஒரு என்னப்பா என்னடா எங்களுக்கு இங்க கீழ் பல்லும் மேல் பல்லும் ரெண்டு ரெண்டு இருக்கு. நாங்க சில விஷயங்களை கேட்டு அறிய வேண்டாம் என்னம்மா? சரி, பிடிச்சிருக்கா லக்ஷ்மி? சரி, அதே மாதிரி ஒரு பழம் கூட கொண்டு வாங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து. அதை கீழே வைங்க, இன்னைக்கு கொடுக்காதீங்க, பாரமா இருக்கு, கீழே வச்சிருங்க. நீங்க சாமி, இப்ப ரெண்டு பேரும் சாமி, அதனால உங்களுக்கு பழங்கள் நாங்கள் படைச்சு வச்சிருக்கோம். ரைட், பழம் கூட பிடிச்சிருக்கா பாருங்க, நிறைய பழங்கள் இருக்கு. ரைட், ஓகே. சரி, இதை தாம்பூல தட்டை அங்கால வச்சுட்டு இதை வேணும். அவங்கள வைங்க, பக்கத்துல வைங்க. இன்னைக்கு வேண்டி அவங்கள வைங்க இருக்கா? கீழே வைப்போமா? சரி, இப்ப நான் அதில் வைங்க, மேலே வைங்க, மேலே வைங்க. Right, super. இப்ப நாங்க வந்துட்டு ஆளுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு தான். இதுல ஒண்ணு அம்மாவுக்கு போகும், ஒண்ணு அப்பாவுக்கு போகும். ஆனா எது அம்மாவுக்கு எது அப்பாவுக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இந்த தெரியுமா, அந்த மோதிரத்தை தண்ணிக்குள்ள போட்டு எடுங்கன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் இதுல யாருக்கு லக்கு இருக்குன்னு தெரியல. ஒருவேளை மாறி போனா மாறி இருக்க வேண்டியதான். ஒருவேளை அப்பாவுக்கு போக வேண்டியது அம்மாவுக்கு போய், அம்மாவுக்கு போக வேண்டியது அப்பா நான் பாடில்லை. உடஞ்சி பாப்போமே, சாரி வந்தா அப்பா என்ன செய்ய போற? சாரிய ஊஞ்சல காட்டுவோம். அப்பா காட்டுவாரு. என்னண்ணே அப்பா, நாங்கள் போனா அப்புறம் இதை நடக்க கூடாதா? அப்பா காட்டுவோம் நினைக்கு. சரி, சூப்பரா உடைங்க பாப்போம், ஓப்பன் பண்ணி பாருங்க. சாரி வந்தா ஊஞ்சல கட்டுறாங்க, இல்லாட்டி போத்து படுப்போம் வேணே. எல்லாட்டிக்கும் ஒரு நாலா கிழிச்சா வேட்டி
அது என்ன போட்டு
என்ன போட்டிருக்கு அங்க ஒன்றும் போட இல்லை.
அது ஒன்றும் போடல.
அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்து விட்டான். சரி, ஓபன் பண்ணி பாரும்மா. வாவ், அம்மாக்கு ஒரு அழகான வேட்டி, அழகான சேட்டு வந்திருக்கு. இப்ப அம்மா ஓடி போய் வேட்டி ஏற்றிட்டே போட்டுவான். இல்ல இல்ல, அப்ப உடைக்கட்டும், ஏன் மாத்துவான், நாங்க பிறகு மாத்துவோம். சரியா? நாங்கள் மாத்துறதுக்காக தான் அப்படி சொல்லி நாங்க பொம்பளை. நீங்க மாலை மாத்துனீர்கள், அதே மாதிரி இதே மாத்தணும். ஏன் வேலையை கொடுத்தனீர்கள்? சரி, பரவாயில்லையா? அவற்றை கையால உங்களை தெருவு பண்ணால் அதுக்குள்ள இழுத்து பறிச்சு போட்டீர்கள். சரி, அப்ப அம்மாவுக்கு ஒரு அழகான சாரி பிடிச்சிருக்காமா? ரெண்டு பேருக்கும் மச்சிங் மச்சிங். எப்படி எப்படி ஜோடி பொருத்தம் பொருந்தி கோடி ஆசிகள் வழங்கி இவ்வளவு காலமா மகிழ்ச்சியா இருக்கீங்களோ அதே மாதிரி மச்சிங் மச்சிங்கா கொண்டு ஹாப்பியா பிடிச்சிருக்கே. சரி, அப்ப எல்லா பரிசும் பிடிச்சிருக்கா? ரைட். லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு, அது நாங்க இப்ப தர மாட்டோம். என்ன விஷயம்னா வந்தோடனே வாழ்த்து பாடம் வந்தாங்க. என்ன வாலிபங்களோடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாது. அது உங்களை பார்க்கிற போல தெரியுது. அதனாலதான் அந்த பாட்டை படிச்சேன் நான். இவ்வளவு காலமா வேற எங்கேயுமே இந்த பாட்டு படிக்கிறேன். சரி, உங்களை பார்த்தோன்னு அப்படித்தான் தோணுதுன்னு என்ன அப்படித்தானே? சரி, அப்ப சொல்லுங்க, யார் கொடுத்தது? இதான்டா கூடான்றது, அப்படியா? இதானே வேணான்றது. அந்தமா கொடுத்தமா சொல்லிட்டு போயிடும். யார் இருக்கிறதெல்லாம் கூடா. ஆனா சொல்லத்தான் வேணும், யார் கொடுத்தது? என்னண்ணா நீ திருப்பி என்ன கேள்விக்கிறாய்? மகன் தான் கொடுத்திருப்பார்.
சிவநாதனா?
சின்ன மகன் சிவரதன். சின்ன மகனா?
சிவநாதன்.
இல்ல, அவர் இல்லையப்பா, அவர் கொடுக்க இல்லையே. ஓ, பேரன் கொடுத்தாரா? என்ன பேர் பேரனுக்கு? பேரனுக்கு எத்தனை வயசு? ஒரு வயசு பேரன் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறார். நல்ல ஷோக்கான கதவு.
தனுஷியா.
தனுஷியா, வா, இப்பதான் கிட்ட வாரீங்க. நான் பிள்ளை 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 பதில் பிள்ளை. என்ன அம்மா பிடிக்காத பேரனுக்கு?
கிஷோர்.
கிஷோக் இல்ல, கிஷோக் இல்ல, கிஷோக் இல்ல, கிஷோக். மிக்கிக்கு என்ன தெரியும்? மிக்கி பண்றாரு இந்த ஆத்து மிக்கி நீ படத்தை திருப்ப இனியன் இனிப்பான பேரனே இனியன் வா.
இது என்ன?
இல்லை இல்லை இல்லை. சரி, பிரேமை கொடுத்துருவோம். ரொம்ப குழப்பக்கூடாது. வாங்கி பாருங்க, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. யார் நிக்கிறது? இல்ல பேராண்டி நிக்கிறாரு பாருங்க. உங்களுக்கு பின்னால் நிக்கிறாரு பேராண்டி. அப்பா கொஞ்சம் அங்க முடி கூட கிடந்தது. அப்ப மீசையும் கிடந்தது, மீசையை வந்தாச்சு. மாப்பிள்ளை கோலம் கொண்டா உடனே வடிவான கொடியனா மாறுறதான் தெரியும். சரி, 50வது திருமண நாள் வாழ்த்து மடல் என்று போட்டு உங்களுக்கு அழகான ஒரு வாழ்த்து மடல் கொடுத்தீங்க. எங்களுக்கு காட்டினா தான் நான் வாசிப்போம். திருப்பி காட்டும் இருக்கா?
இணைந்த இரு உள்ளம் இன்பமாய் மலர என்றும் உறவே நறு மலராய் நிலைக்க மங்களம் நிறைந்த மழலையுடன் வாழ மனதின் சிரிப்புகள் நாளும் பொலிவுடன் காதல் மனம் வீசும் காலங்கள் தொடர கருணை நதி போல கரை கடந்து பாய வாழ்வின் ஒவ்வொரு விதியும் வளம் கொடுக்கும் வானம் தரும் ஆசைகள் வாழ்வை நிறைக்கும் இணைவின் இன்பம் இலையுதிர் போல் புதிதாய் இசை போல இனிமை இருவரும் பகிர்ந்து பூக்கள் போல் சிரிப்புகள் பரிமாற புதுமை நிறைந்த கனவுகள் மலர திருமண நாள் நல் வாழ்த்துக்கள். என்றும் தென்றல் காற்றென சுகமாய் வாழ்க. சிவபாலகிருஷ்ணன் அண்ட் ஜெயராணிக்கு உங்களுடைய பேராண்டி கொடுத்த வாழ்த்து படம். சரியா? இப்ப பேர பிள்ளைகளுக்கெல்லாம் யார் தேவை தெரியுமா? நீங்கள் தான் தேவை. என்ன இங்க எதுக்கு உள்ள பேர பிள்ளை கொடுத்துட்டாங்க, வெளிநாட்டுல உள்ள பேர பிள்ளைகள் பாவம். சரி, அதனால அவர் உங்களை மிஸ் பண்றார். வளர்ந்த வளர்ந்தா தெரியும், ஏன் பாட்டி நீங்க என்னோட இல்லைன்னு கேட்பீங்க. பாட்டா பாட்டி ஏன் என்னோட இல்லைன்னு கேட்பார் வளர்ந்தவர். சரியாவா? அவையெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி சொல்லி அனுப்பி விடணும். தருணத்துல தாங்கள் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறோம். என்றால் அவைகள் நீங்கள் கல்யாணம் கட்டும் போது அவைகள் இல்லைன்னு கவலைப்பட வேணும். அப்ப ஏன்னா அப்ப நீங்க அவைகள் போற இல்லை தானே, அதான் கவலைப்பட வேணும். இந்த கல்யாணத்துக்காக வெறும் கொண்டால் பிழைச்சு போச்சு. சரி, இருந்தாலும் தங்கள் சார்பாக எங்களுடாக பரிசல் கொடுத்தோம். ஹாப்பி எல்லாம் என்ன சொல்ல போறீங்க? மகிழ்ச்சி அதானே எல்லாமே. சூப்பர்.